வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு என்ன சாரி பார்க்க போறோம் அப்படின்னா செட்டிநாடு காட்டன் சாரி தான். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க பார்க்கறது எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரி. இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி பார்டர் டிசைனும் வேற வேற பார்டர் டிசைன் இருக்கும். நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இதுல செக்குடு நார்மல் த்ரெட்டு செக்குடு போட்டதும் இருக்கு, பிளெயின் சாரியும் இருக்கு, அதே மாதிரி ஜரி த்ரெட்டு செக்குடு போட்டதும் இருக்கு. அதை நீங்க கவனமா பார்த்தீங்கன்னா தான் கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். இதுல வந்து கொடுத்துருக்க பிளவுஸ் வந்து எக்ஸ்ட்ரா பிளவுஸ் தான். அதாவது இதுக்கு வந்து ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. இந்த பிளவுஸ் வேணும்னா நீங்க வந்து ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கி தான் ஆகணுமாங்கிறது கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரீல பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ல வேற வேற டிசைன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரே டிசைன்ல வேற வேற கலரும் கிடைக்கும். அதை நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்ல பிடிச்ச அந்த டிசைனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பியூர் காட்டன் சாரி அப்படின்னு நான் சொன்னேன். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஆனா ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. சில சாரிகளை ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அது ஒண்ணுதான் ஜரி நூல் போட்டு பண்ணதா இருக்கும். மற்றபடி எல்லாமே வந்து காட்டன்ல தான் வீவிங் பண்ணியிருப்பாங்க. இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி எல்லா ஏஜ்ல இருக்கவங்களும் எந்த வயசுல இருந்தாலும் எல்லாருமே கட்டிக்கிற மாதிரியான ஒரு சாரி தான் இருக்கும். கண்டிப்பா நீங்க இந்த சாரியை வாங்கி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போகும். ஏன்னா இது ரொம்ப சாஃப்டா இருக்கும். மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணா போதும். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க இதுல கொடுத்துருக்க இந்த மேட்சிங் பிளவுஸோட நீங்க இந்த சாரியை வேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க மேட்சிங் பிளவுஸும் வாங்கிக்க பாருங்க. இல்லையா ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க சாரி மட்டுமே வாங்கிக்கோங்க. இது வந்து ஆபீஸ் போறவங்களுக்கு இல்ல ஒரு டீச்சரா இருக்காங்க அந்த மாதிரி ஒர்க் பண்றவங்களுக்கு இது ரொம்பவே வந்து சூட்டபிளா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு டெய்லி ஒரு சாரி கட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க, விதவிதமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போது இந்த மாதிரி சாரிகளையும் நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இப்ப செட்டிநாடு காட்டன்லயே செக்குடு இருக்கு, அதாவது நார்மல் த்ரெட்டு செக்குடு இருக்கு. அதே மாதிரி ஜரி த்ரெட்டு போட்டு அது செக்குடு போட்ட சாரியும் இருக்கு, பிளெயின் சாரியும் இருக்கு, டபுள் ஷேடட் சாரியும் இருக்கு. இந்த மாதிரி செட்டிநாடு காட்டன்லயே நிறைய இருக்கு. அதை நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதனால இப்போ ஒர்க்குக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாரிலே, அதாவது காட்டன் சாரிலேயே கொஞ்சம் வெரைட்டியா வேணும்னா இந்த மாதிரி சாரிகளை நீங்க வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு நீங்க யூஸ் பண்ணும்போது புதுசு புதுசா கட்டுற மாதிரி தான் இருக்கும், ஒரே மாதிரி கட்டின மாதிரி இருக்காது. இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 599 பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வந்துடும். இப்ப நீங்க பிளவுஸோட சேர்த்து வாங்குனீங்கன்னா 699 பிளஸ் ஷிப்பிங்கோட உங்களுக்கு இந்த சாரி கிடைச்சிரும். நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும் நீங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். சில சாரி வந்து இதே இப்ப பாத்தீங்கன்னா குட்டி குட்டி கட்டமா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்த சாரி குட்டி குட்டி கட்டமா இருந்தது. இது பிளெயின் சாரியா இருக்கு. இந்த மாதிரி தான் ரெண்டும் மிக்ஸா இருக்கும். அதே மாதிரி பார்டர் வந்து சேம் சைஸ் பார்டர் டபுள் சைடும் இருக்கும். சிலதுல சின்னதும் பெருசுமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் பண்ணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ எல்லாம் போடுறேன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ வந்து இதுல கொடுத்துருக்க எல்லா சாரியுமே ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு, கலர் போகாது. நீங்க தைரியமா வாங்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.